பெட்டர் சவுண்ட் கிளாரிட்டிக்கு ஹெட்செட் யூஸ் பண்ணுங்கள். சவுண்ட் நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது வீடியோ வந்து கிளாரிட்டி சரியில்லைன்னா ஒரு செட்டிங்ஸில் போய்ட்டு டேட்டா சேவர்லேருந்து ஐ பிக்சர் குவாலிட்டி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். நான் சொல்கிறது நல்லா உங்களுக்கு புரியும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, electrical C licence வந்து எப்படி நம்ம ரெனியூல் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து எப்படி electrical c lisence வந்து எப்படி ப்ராப்பரான ஃபார்மேட்டில் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், அதுக்கு அதுக்கு வந்து சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன என்னென்ன வைக்கணும்னு கிளியராக சொல்லியிருக்கோம். அதுபடி நிறைய பேர் சப்மிட் பண்ணி எனக்கு லைசன்ஸ் கிடச்சி சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ரீசனுக்கோசம் நிறைய பேர் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகி இருக்கிறதுனால ப்ராப்பரான டாக்குமெண்ட் ஏன்னா கரெக்டாக சொல்லணும்னு சொல்லிட்டு தான் வீடியோ ரெடி பண்ணி போட்டோம். அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகிட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணி சொல்லும்போது ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் சி லைசன்ஸை வந்து ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணி வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ரெனியூல் பண்ணுறதும் ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப முக்கியமான கொஞ்சம் முக்கியமான விஷயம். அதுதான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வீடியோ அந்த வீடியோ லிங்க் லிஸ்ட்டு கொடுக்குறோம், பாருங்கள். வாங்க இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணால் நல்லா தெரியும். அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் வந்து அவங்க காஸ்ட்டை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இது அஃபிஷியலாக வந்து வெப்சைட்டில் நானே செக் பண்ணேன். அதோட ஸ்க்ரீன் தான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். தயவுசெய்து நீங்களே பாருங்கள், கிளியராக உங்களுக்கு புரியும். அவங்க வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நியூ இஷ்யூ ரெனியூவில் வந்து கான்ட்ராக்டர் லைசன்ஸ் வந்து ரெனியூ இது பண்ணி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஆஃபீஸ்க்கு யதார்த்தமாக போயிருந்தேன். இதை பார்த்துட்டு அவங்க நானும் ரெனியூல் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் நானும் அங்கே ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தேன். அங்கே பார்க்கும்போது அதோட ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ இதுதான். அந்த ஃபோட்டோ இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் ஆஃபீஸ் போயிருக்கும்போது அவங்க நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருந்தாங்க. நல்ல வேளை அன்றைக்கி தான் நான் போய் பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ கிடச்சாலும் உங்களுக்கு சொல்ல முடிஞ்சது. இல்லை எனக்கே தப்பாக இருக்கும், இல்லை எனக்கும் ரிஜெக்ட் ஆகிறது நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து லைசன்ஸ் போர்டில் வந்து என்ன லைசன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அதை வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. ஏ பியா சியா ஏவா என்னென்னு பார்த்துக்கோங்க. அதாவது லைசன்ஸ் வழங்குதல், புதுப்பித்தல், தாமதம், இரண்டாம் படி, பழுதடைந்தல், இது எல்லாத்துக்குமே கவ அமௌண்ட் வந்து மாற்றிருக்காங்க, ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கரெக்டாக செக் பண்ணி பார்த்து டிடி டிடி எடுத்து அனுப்புவோம். எப்பவுமே வந்து நம்ம அமௌண்ட்டு வந்து டிடி எடுத்தால் பேங்க்கில் டிடி எடுத்து அனுப்பணும். நம்ம டிடி எடுத்த அமௌண்ட் அவங்ககிட்ட அவங்ககிட்ட போகும்போது டாக்குமெண்ட்டில் செக் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு மூணு மாதம் ஆகும். இன்கேஸ் டாக்குமெண்ட் அவங்க பண்ணும்போது உங்கள் அவங்க கையில் வரும்போது அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. திருப்பி நம்மளை வந்து நம்ம டிடி எடுத்து மறுபடியும் ரிட்டன் ரிட்டன் அனுப்புவோம், மறுபடியும் ரிவைஸ் அனுப்புவோம் அவங்களுக்கு. அப்போ செக் பண்ணி நமக்கு ஆறு மாதம் ஆகும். நம்ம கையில் லைசன்ஸ் கரெக்டாக கரெக்டான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி கையில் கிடைக்கிறது ஆறு மாதம் ஆகும். இதனால் வந்து ப்ளீஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதான் நான் சொல்ல வேண்டிய கண்டிப்பாக முக்கியம். இப்போ வந்து நம்ம வந்து டாக்குமெண்ட் ரெனியூல் பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சி லைசன்ஸ் ரெனியூல் பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கம்மி தான், ரொம்ப அதிகம். ஃபஸ்ட் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது க பண்ணுறதோட இப்போ வந்து கம்மி தான். அது என்னென்ன ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல் லைசன்ஸ் அதில் அப்ளை வச்சிடணும், அட்டாச் பண்ணணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மூணு அட்டாச் பண்ணணும். பேங்க் டிடி கரெக்டான அமௌண்ட் எடுத்து நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அதில் உங்களுக்கு என்ன லைசன்ஸ் வேணுமோ அது கரெக்டான செக் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டுக்கான டிடி எடுத்து அட்டாச் பண்ணுங்கள். அப்புறம் ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து மூணு சிக்னேச்சர் வந்து எம்டியில் சைன் பண்ணணும். அப்புறம் வந்து ரிக்வஸ்ட் லெட்டர், அது மனுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அது வந்து மனுன்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதில் வந்து அந்த லெட்டர் வந்து from to respected sir and madam கீழே ட்ரூலி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லைசன்ஸ் வந்து நான் ரினியூவல் பண்ண போகிறேன், என்ன உங்கள் லைசன்ஸ் நம்பரு, எந்த டேட் எக்ஸ்பீரி ஆகுது, அதை டீட்டெயிலாக கரெக்டாக மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் அவங்க அதை கரெக்டாக பார்த்து கிராஸ் செக் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லைசன்ஸ் எக்ஸ்பீரி ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். நான் மூணு மாதத்துக்கு அப்புறம் அப்ளை பண்ணினா அது வந்து பழுதடைந்தாலும் அந்த மாதிரி எக்ஸ்பீரி ஆகி போய் சொல்லிட்டு அவங்களுக்கு அமௌண்ட் வந்து டபுள் ஆகிடும். அதனால கூட நம்ம டாக்குமெண்ட்டை வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைசன்ஸ் சப்மிட் பண்ணும்போது வந்து ஒரு அமௌண்ட் டிடி அமௌண்ட் இருக்கும். லை லைசன்ஸ் எக்ஸ்பீரி ஆனால் ஒரு அமௌண்ட் டிடி அமௌண்ட் மாறி அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, லைசன்ஸ் எக்ஸ்பீரி ஆன அமௌண்ட்டு தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து லைசன்ஸ் எக்ஸ்பீரி ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி நாலு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் அனுப்புகிற எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து, அதாவது சென்னையில் இருக்கவங்க நேராக வந்து ஆஃபீஸ்லேயே போய் கொடுத்துருவாங்க. சென்னையில் இல்லாதவங்க ரொம்ப தூரத்தில் வெளியூரில் இருக்கவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கொரியரில் அனுப்புவாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பும்போது அது வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டாக அனுப்பணும். ஏன் அப்படின்னு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே சப்மிட் பண்ணி அதில் அனுப்புவோம். அனுப்பும்போது அது ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பும்போது அந்த டாக்குமெண்ட் அங்கே சென்ட் ஆகின அப்புறம் அங்கே அக்னாலஜ் ஸ்லிப்பில் அவங்க சீன் ப சைன் பண்ணி சீல் பண்ணி திருப்பி ரிட்டன் நம்மக்கிட்ட அனுப்புவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்கி வச்சோங்க. அதுதான் வந்து நம்ம டாக்குமெண்ட் அங்கே போய் சேர்ந்துச்சு அப்படின்ற ப்ரூஃபே அதுதான். அந்த ப்ரூஃபை அந்த இதை ஸ்லிப்பை வச்சு தான் நம்ம அவங்ககிட்ட பேசவே முடியும். அது மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கேன், அதோட ஸ்டேட்டஸ் கேட்குறதா இருந்தாலும் நம்ம டாக்குமெண்ட் பற்றி எதுக்கு ரிலேட்டடாக கேட்குறதாலும் அதுதான் ப்ரூஃபு. அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. சென்னையில் இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சில டைம் வந்து நேராக நேரடியாக ஆஃபீஸ் போய்ட்டு நேர்லேயே கொடுத்துருவாங்க. அப்படி நேரில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு நோட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த நோட்டில் வந்து நாங்கள் சைன் பண்ணுவோம், அதாவது டேட்டு, லைசன்ஸ் நம்பர், நம்ம பேர், இந்த மாதிரி எழுதி சைன் பண்ணுவோம். அதுதான் வந்து நாங்கள் டாக்குமெண்ட் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கான ப்ரூஃபே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கரெக்டான வந்து டேட்டு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அதுதான் அந்த ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. டாக்குமெண்ட் வந்து இப்போ நம்ம ஒரிஜினல் கொடுக்கறதுனால ஒரு செட்டு வந்து, அதாவது நீங்கள் ஒரு செட்டு ஜெராக்ஸ் எப்பவுமே எடுத்து அமௌண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன இருந்தாலும் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்துருங்க. அப்போ நம்ம டாக்குமெண்ட் வந்து ஈஸியாக ப்ராசஸ் ஆகும். கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆக வாய்ப்பே இல்லை. லைசன்ஸ் லைசன்ஸ் நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கையில் கிடச்சா, அதாவது நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, லைசன்ஸ் ரெண்டு கரெக்டாக கையில் கிடச்ச அப்புறம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமு, லைசன்ஸ் நம்பரு, கரெக்டான டேட்டு, அதாவது ரெனியூல் கரெக்டான டேட் ரெனியூல் பண்ணியிருக்காங்களா, from date to next expiry date four four and half years அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. Thank you. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான வீடியோ, தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ண சொல்லிட்டு என்கார்டில் வந்து நான் வந்து வீடியோ அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க அந்த வீடியோ பாருங்கள், கிளியராக சொல்லியிருப்பேன் எப்படி அப்ளை பண்ணணும்னு. நீங்களும் அப்ளை
நீங்களும் அப்ளை பண்ண போகிறீங்களா, கரெக்டான முறையில் ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ரிஜெக்டாக வாய்ப்பு இல்லை. Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அமௌண்ட் சேஞ்ச் ஆனது தெரியாது. ப்ளீஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.